நடு வீதியில் நிற்கிறது கண்டுக்குட்டியோ மாடோ அல்ல, ரொபோட்டா. அதாவது பார்த்தீங்கன்னா தெரியும், பொருளை கொண்டு வந்து நடு வீதியில் மறைச்சு கொண்டு காரை போக விடாமல் பார்த்து கொண்டு நிற்கிது. ஒன்றில் பேட்டரி போட்டதோ என்னென்னு தெரியல. ஆம், யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்களா இருந்தால் நடு வீதியில் மாடுகள் தெரியும், இங்கே ரொபோட்டா தெரியும். இந்த ரொபோட்டாக்களில் வந்து எப்படி பொருட்களை உள்ளுக்க வைத்து அந்த கஸ்டமருக்கு போய் சேருதுன்றதை பார்ப்போம். பாருங்க, இப்போ உதாரணத்துக்கு ஃபோன்லேயே இவைக்கு ஆர்டர் வரும். இந்த ஆர்டர் வந்த உடனே அவை அந்த ஃபோனை கொண்டு வந்து ஸ்கேன் பண்ணோடனே அந்த மூடியை திறக்கக்கூடிய இருக்கும். திறந்து அதுக்குள்ளே வச்சுட்டு பேந்து மூடி விட்டு நாங்கள் ஸ்டார்ட் பண்ண வேண்டிய அது போய் சேரும். ஆம், இந்த ரோபோட்டா வந்து இங்கிலாந்தில் வந்து ஒரு பிரபலம். அதுவும் இங்கிலாந்தில் மெயினாக சொல்ல போனால் நாங்கள் இருக்கிற நான் இருக்கிற சிட்டிலாம் இது பிரபலம், அதாவது மில்டன் கீன்ஸில். ஸோ இந்த ரோபோட்டா இப்போ அக்செப்ட் பண்ணியாச்சுன்றது நீங்கள் பார்க்கக்கூடிய இருக்குது ஃபோனில். ஸோ இது இந்த மனைவி வேலை செய்கிற ஒரு கோப் கடையில் இந்த ரோபோட்டாக்களில் அதாவது ஒவ்வொரு நாளும் பல ஓர்டர்கள் இதால் வரும். அதாவது முப்பதுலேருந்து நாற்பது ஓர்டர்கள் இந்த ரோபோட்டாவில் வரும். ஸோ இந்த ரோபோட்டா வந்தாலும் உண்மையாக சொல்ல போனால் ஊபர் ஈட், டெலிவரோ, ஜஸ்ட் ஈட் அது ஓடுறவர்களுக்கும் கொஞ்சம் தொழில் விழுந்து போச்சு. இது நான் நினைக்கிறேன், இது வந்து இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஏழு வருடம் வரும்னு நினைக்கிறேன் இந்த மில்டன் கீன்ஸில். ஸோ பாருங்கள், போயின என்ன வேகமாக அப்படியே போகிறார். அந்த அவங்க அதில் ஒருவர் போய் கொண்டிருக்கிறார். ஸோ அவர்கள் எங்கண்ட வேலையை பறித்து அவர்களே செய்கிறார்கள். ஓகே, மன வருத்தமாக இருந்தாலும் ஓகே, ஓரளவுக்கு பார்க்க மொடானாவாக இருக்குது. உலகம் மாறத்தானே வேணும். இன்னும் எத்தனை நாளைக்கு தான் ரோட்டு வழியாக மாடுகள் தெரிகிறது. நன்றி, வணக்கம்.